சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் நாமல் ராஜபக்ச அவர்களிடம் பணம் வாங்கிவிட்டார் அல்லது கையூட்டு பெற்று விட்டார், அவரிடம் சோரம் போய்விட்டார். இப்படி சமூக ஊடகங்களில் தொடர்ச்சியாக ஒரு பெரிய ஒரு பேசுபொருள் போய் போய்கொண்டிருக்கிறது. சரி, உண்மையில் அவர் கையூட்டு பெற்றிருக்கிறாரா இல்லையா, அல்லது வந்து எவ்வளோ வாங்கி இருக்கிறார், இது பற்றிய முழு விஷயங்களையும் வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். உள்ள வாங்க. புதிதாக சேனலுக்கு வருபவர்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி உள்ள வாங்க. அர்ச்சுனா பற்றி கருத்துக்கள் பிடிக்காதவர்கள் தயவு செய்து வீடியோ பார்க்காம வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் அண்மையில தொடர்ச்சியாக சர்ச்சையாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அவரும் முடிஞ்ச வர ஒவ்வொரு ஊடகங்களிடம் போயிட்டு எங்களுடைய தமிழர்களினுடைய பிரச்சனைகள், தமிழ் மக்களினுடைய பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக எடுத்து சொல்வது மட்டுமில்லாமல் எங்களுடைய தமிழர்களுடைய வலிகளை ஒவ்வொரு ஊடகங்களாக பகிர்ந்து கொண்டிருக்கின்றார். அண்மையில இந்த வாகனத்தை வந்து மஞ்சள் கோட்டையில மஞ்சள் கோட்டில் நிப்பாட்டின பிரச்சனையின் விளைவாக நீதிமன்றம் வரை அவர் வழக்கு சென்றது. நீதிமன்ற விசாரணைகள் விசாரணைகளுக்கு அப்புறமாக அவர் விடுதலை செய்யப்பட்டார். விடுதலை செய்யப்பட்ட பொழுது மொட்டு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற நாமல் ராஜபக்ச அவர்களுடைய இதர பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே பிரசன்னமாக இருந்தார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வந்து சொல்லப்பட்டது. அதுக்கப்புறமாக டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு இந்த நீதிமன்றத்தில் வாதிட்டவர்கள் வந்து என்ன யார் அப்படின்னு சொன்னால் நாமல் ராஜபக்ச அவர்களுடைய கட்சியை சேர்ந்த சட்டத்தரணிகள் அப்படின்ற ஒரு கருத்து தொடர்ச்சியாக நிலவியது. இதுக்கப்புறமாக அந்த விழுந்தவனை மாடேறி மிதிச்ச கதை மாதிரி தொடர்ச்சியாக டாக்டர் அர்ச்சுனா அவர்களை எப்படியெல்லாம் குத்தலாம், எப்படி அவரை ஏறி மிதித்து மற்ற அரசியல்வாதிகள் மற்ற அரசியல்வாதிகளாக வரப்போறவர்கள் எல்லாருமே மேலே வரலாம், அல்லது டாக்டர் அர்ச்சுனாவை பயன்படுத்தி சம்பாதித்த பணம் சம்பாதித்த சமூக ஊடகவியலாளர்கள், சமூக ஊடகங்கள் எப்படியெல்லாமே வந்து அவரை அசிங்கப்படுத்தலாம். இப்படி ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு குறிப்பிட்ட மக்கள் அப்படின்னு சொன்னால் ஒரு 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 பெர்சன்டேஜ் ரெண்டு பெர்சன்டேஜ் மக்கள் வந்து இதை ஒரு பெரிய ஒரு பெரிய ஒரு விஷயமாக கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள். அவரும் டாக்டர் அர்ச்சுனா அவர்களும் தனக்கும் நாமல் ராஜபக்ச அவர்களுக்கும் இடையிலான விளக்கங்கள், தொடர்புகள் என்ன அப்படின்னு சொல்லி விளக்கங்களை தெளிவாக சமூக ஊடகங்கள்ல கொடுத்து கொண்டிருந்தாலும் அண்மையில கூட ஒரு வலையொலி சகோதரர், அவருடைய பெயரை பயன்படுத்தி வளர்ந்த வலையொலி சகோதரர் தன்னுடைய முகநூல் பக பக்கத்தில் வந்து பகிர்வாக போட்டு கொண்டிருக்கின்றார். நாமல் ப ராஜபக்ச அவர்களுக்கும் இவருக்கும் இடையிலே வந்து ஏதோ ஒரு தொடர்பு இருக்கிறது, பேரை கூட குறி சொல்லவில்லை யார் நபர் அப்படின்னு சொல்லி. இந்த இவர்களுக்கு இடையில வந்து ஏதோ அது பிளே செய்ததன் விளைவாகத்தான் தொடர்ச்சியாக அதனை வந்து மறைப்பதற்காக தொடர்ச்சியாக வீடியோ போடுகிறார், அதனை வந்து மறைப்பதற்காகத்தான் தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை வந்து சமூக ஊடகத்தில் பகிர்ந்திருந்தார் டாக்டர் அர்ச்சுனா அவர்களை பயன்படுத்தி மேலே வந்த ஒரு யூடியூபர் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஏற்கனவே இந்த பாராளுமன்ற தேர்தல்களில் யார் யாரை வேணாம் என்று டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தூக்கி எறிஞ்சாரோ, யார் யாரெல்லாம் வந்து இந்த பாராளுமன்ற தேர்தலில் டாக்டர் அர்ச்சுனாவை பயன்படுத்தி தாங்கள் அதில் பிரபல்யமாக நினைத்தார்களோ அவர்கள் எல்லாமே டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் ஒரு கட்டத்தில் துரோகிகள் அல்லது வந்து வேண்டாம் இவர்கள் அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வச்சிருந்தார். அவர்கள் எல்லாருமே டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு இப்பொழுது விரோதியாக எதிரிகளாக மாறி இருக்கிறார்கள். அவர்கள் கூட இந்த சமூக ஊடகங்களில் நிறைய பகிர்வுகளை பகிர்ந்து கொண்டிருப்பதையும் காணக்கூடியதாக இருக்கிறது. அண்மையில் கூட ஒரு டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய கட்சியில வந்து போட்டியிட்ட ஒரு நபர் ஒருவர், அவரால் தான் இந்த பணப்பிரச்சனை முதலாவதாக ஆரம்பிக்கப்பட்டது. வெளிநாடுகளில் இருக்கின்ற சகோதரர்களுக்கு தெரியும், ஒரு குறிப்பிட்ட வலையொலி உறவுகள், டாக்டர் ஆதரவுக்கான வலையொலி உறவுகளிடம் வந்து அவர் குறிப்பிட்ட நபர் ஒருவர் எனக்கு வந்து ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் ரூபாயா ஏதோ நினைக்கிறேன், அந்த பெறுமதி வந்து தனக்கு தர வேண்டும், தான் வந்து தந்தத்தான் தான் வந்து டாக்டர் அர்ச்சுனாவுடைய கட்சியில வந்து தொடர்ச்சியாக தான் இந்த தேர்தலில் போட்டியிடுவதற்கு தான் பிரச்சாரங்கள் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி புலம்பெயர் தேசத்துல இருந்து ம மக்களிடம் பணம் சேகரித்திருந்தார். அவருக்கான பணம் ஒரு சில பணங்கள் அனுப்பப்பட்டது. அதுக்கப்புறமாக அவருக்கு மேலே சந்தேகங்கள் வந்த பொழுது இது சம்பந்தமாக டாக்டர் அர்ச்சுனாவிடம் கதைக்கப்பட்டு அவர் வந்து குறிப்பிட்ட அந்த கட்சியிலிருந்து விலக்கப்பட்டிருந்தார். அவர் கூட டாக்டர் அர்ச்சுனாவினுடைய இந்த பிரச்சனை காரணமாக வந்த உடனே நான் அப்பவே சொன்னேன் என்று சொல்லி குத்தி முறிஞ்ச விஷயத்தையும் வந்து நான் சமூக ஊடகத்தில் நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. இப்படி இருக்கின்ற பொழுது டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய தன்னிலை விளக்கத்தை தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் தான் வந்து எப்படி பாராளுமன்றம் போனேன், முன்னே பாராளுமன்ற உறுப்பினர்கள், தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எனக்கு யாருமே ஆதரவு தரவில்லை, அதுக்கப்புறமா தான் அடுத்தடுத்த கட்டங்கள் எப்படி நகர்ந்தது, எனக்கும் நாமல் ராஜபக்ச அவர்களுக்கும் இடையிலான தொடர்பு எப்படி வந்தது, எங்களுடைய நட்புகள் எப்படி வந்தது, இப்படியான விஷயங்களை வந்து டாக்டர் ஓப்பனாகவே சொல்லியிருக்கிறார். ஆனாலும் இந்த புலம்பெயர் தேசத்தில் இருக்கிறவர்கள், ஈழத்தில் இருக்கிறவர்கள், டாக்டர் அர்ச்சுனா அவர்களை பிடிக்காதவர்கள் அல்லது டாக்டர் அர்ச்சுனாவினுடைய பெயரை பயன்படுத்தி இன்னமும் சமூக வலைத்தளங்களில் தங்களை பிரபல்யப்படுத்திக் கொள்பவர்கள் அவர் மீது அவதூறை பரப்பிவிட்டால் தங்களுடைய பார்வையாளர்களை கூப்பிடலாம், கூட்டலாம். நாங்கள் வந்து அளவுக்கு அதிகமான பிரபல்யமாகிடுவோம், டாக்டர் அர்ச்சுனாவை பயன்படுத்தி நாங்கள் பிரபல்யமாகி விடுவோம். இப்படி நிறைய விஷயங்கள் இதுக்குள்ள வந்து அடங்கி இருக்கிறது. ஆனாலும் அவரும் தன்னுடைய மனம் நொந்து என்னென்ன நடந்தது அப்படின்னு சொல்லி தெளிவாக விளக்கமாக தன்னுடைய வீடியோக்களை போட்டுக்கொண்டே இருக்கிறார். அதில் குற்றம் செய்யவில்லை என்கின்ற ஒருதன் செய்கின்ற செய்யவில்லை அப்படின்ற பொழுது இன்னொருவர் வந்து குற்றம் செய்து விட்டார் அப்படின்னு சொல்லி சொல்கின்ற பொழுது அது யாருக்குமே மனசு கட்டாயம் வலிக்கும். சின்ன விஷயமா இருக்கலாம். ஒரு குடும்ப உறவுகளுக்குள்ள நான்கு ஐந்து சகோதரர்கள் இருக்கின்ற பொழுது, அல்லது வந்து ஒரு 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 குடும்ப ஒரு குடும்பமாக இருக்கின்ற பொழுது வீட்டில் ஒருவரை மீது குற்றம் சாட்டுகின்ற பொழுது அந்த நபர் குற்றம் செய்யாத பட்சத்தில் வந்து அது வலிக்கும். அதே மாதிரி தான் இந்த விஷயம். நான் தனி ஒருவனாக இவ்வளவு பிரச்சனைகளையும் தாண்டி மக்களுக்காக ஓடிக்கொண்டிருக்கின்ற பொழுது மக்கள் தன்னை புரிந்து கொள்ளவில்லை என்கின்ற பொழுது அது மனசு வலிக்கிறது வந்து வளமையான விஷயம். அதில் எல்லாருமே மனிதர்கள் தான். நாங்கள் எல்லாருக்குமே எங்களுக்கு வந்து ஸ்பெஷலாக ஏதாவுமே வந்து ஆண்டவன் தரல, டாக்டருக்கு ஸ்பெஷலாக எதுவுமே கொடுக்கல. நாங்கள் எதுவுமே சொல்லுவோம், உன்னை அவமானப்படுத்துவோம், உன்னை கோபப்படுத்துவோம், உன்னுடைய உன்னை ஏறி மிதிப்போம், எல்லாத்தையும் தாங்கி கொண்டிருங்கோ அப்படின்னு சொல்லி டாக்டருக்கு ஆண்டவன் ஏதாவது புதிதாக கொடுக்கவில்லை. எங்களை போல அவருக்கும் கை கால் உடம்பு எல்லாமே வளமையாக கொடுத்திருக்க போல தான் கொடுக்க கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி இருக்கின்ற பொழுது டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் எதுக்காக இந்த நாமல் ராஜபக்ச அவர்கள் நீதிமன்றத்துக்கு வந்தார், இதுக்காக காரணம் என்ன அப்படின்னு சொல்லி அந்த விளக்கங்கள் கூட சொல்லியிருந்தார். அதாவது வந்து அடுத்த அடுத்த அரசியலுக்கான நகர்வுகளாக இருக்கலாம். அதுக்கு மட்டுமில்லாமல் வடபகுதியில் வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், நம்பிக்கைக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் தேவை. அதற்காக தன்னை வந்து இப்பொழுதே தன்னுடைய நட்பு வட்டத்தை வந்து இறுக்கமாக்கிக் கொள்வதற்காக அவர்கள் வந்திருக்கலாம். ஆனால் அது எதுக்காக வந்தார்கள் அப்படின்னு தெரியவில்லை. ஆனால் இந்த இடத்துல வந்து நாமல் ராஜபக்ச அவர்கள் கூறிய ஒரு கருத்து தான் இங்கே முரணானது. அதாவது தன்னுடைய தந்தை தன்னுடைய தம் மக்களை சரியாக இருக்கிறார். அதே மாதிரி அர்ச்சுனா யாரை தலைவர்னு சொல்கிறாரோ அவர் அவருடைய வழியில வந்து உண்மையாக இருக்கிறார். ஆனால் அந்த தந்தைக்கும் அவர்களுடைய தலைவருக்கும் வந்து இடையில வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை ஆகியது இப்படி என்ற கருத்துக்களை சொல்லியிருந்தார். ஆனால் இதை இப்படி சொல்லாமல் நாமல் ராஜபக்ச அவர்கள் இப்படி சொல்லியிருந்தால், அதாவது பாராளுமன்றத்தில் எதுவுமே தெரியாம வந்த ஒரு சுயேட்சை குழு பாராளுமன்ற உறுப்பினர் இன்று இவ்வளவுக்கு வளர்ந்திருக்கிறார். ஒரு எதிர்கட்சி த எதிர்கட்சியினுடைய பாராளுமன்ற அத்தனை பேரையும் வந்து அவருக்கு வந்து தாங்கி பிடிக்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். எந்த ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களும் அவருக்கு ஆதரவு கொடுக்கவில்லை, அவருக்கு பின்னால நிற்கவில்லை, அவருக்கு வழிகாட்டியாகவில்லை, தானாகவே முன்னேறி கொண்டு போயிருக்கிறார். இதன் அடிப்படையில அவருடைய இந்த நேரத்தில் ஒரு பிரச்சனை வருகின்ற பொழுது அவருக்கு வந்து யாருமே இல்லை அப்படின்ற நேர இல்லை என்று சொல்லி அவருடைய மனசு நோகாம நாங்கள் எல்லாம் உனக்கு ஒரு உறவாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு அரசியல் ரீதியாக இல்லாமல் நாங்கள் ஒரு நட்பு ரீதியாக வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கலாம். அல்லது இந்த அரசியல் வார்த்தைகளை பயன்படுத்தாமல் வேறு ஏதாவது வார்த்தைகளை சொல்லி சொல்லியிருந்தால் தமிழ் மக்கள் இப்பொழுது அவரை டாக்டர் அர்ச்சுனாவை வாழ்த்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அவர்கள் சொன்ன வார்த்தை பிரயோகங்களில் ஏற்பட்ட ஒரு த தடுமாற்றம் அப்படின்னு சொல்லிக்கொள்ளலாம். அதனால தான் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இவ்வளவு விளக்கங்கள் சொல்லியும் இன்னமும் புரிந்து கொள்ளாமல் நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம். மாகாண சபை தேர்தல் வந்த பிறகு இன்னும் நிறைய ஆதாரங்களை டாக்டர் அர்ச்சுனா சம்பந்தமாக திரட்டி கொண்டிருக்கிறோம். அதுக்கப்புறமாகத்தான் நாங்கள் அவர் மீது அவதூறு பரப்புறதுக்கு தயாராக இருக்கிறோம் இப்படி என்று கூட ஒரு சிலர் காத்து கொண்டிருக்கிறார்கள். என்னைக்குமே டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இதுவரை சோரம் போவராக இருந்தால் அல்லது யாருக்காவது யாருடைய காசுக்காவது ஆசைப்படுவராக இருந்தால் அவர் எப்பவோ சோரம் போயிருக்கலாம். ஊழலுக்கு எதிராக வந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இன்று வரை ஊழலுக்காக போராடி கொண்டிருக்கின்றார். ஒரு சிலர் நாட்டிலும் சரி வெளிநாடுகளும் சரி போலி தமிழ் தேசியம் பேசுபவர்கள் டாக்டர் அர்ச்சுனா அவர்களை வந்து தூற்றுபவர்களாக இருக்கிறார்கள். அல்லது நாட்டில் என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி தெரியாது, தாங்கள் சமூக ஊடகங்களில் பிரபல்யமாக வேண்டும் என்பதற்காக கருத்து சொல்பவர்கள் டாக்டர் அர்ச்சுனாவோட பேரை பயன்படுத்தி நாங்கள் கருத்துக்கள் போட்டுக்கொண்டிருந்தோம் சொன்னால் நாங்கள் பிரபல்யமாகிடுவோம் அப்படின்னு சொல்லி போடுகிறார்கள். இப்படியே சொல்லி கொண்டு போகலாம். இதுவரைக்கும் அவர் கை சுத்தமானது அப்படின்னு சொல்லி அவர் உறுதிபட சொல்லியும் யாருமே நம்பவில்லை. அல்லது எனக்கு கீழே நீங்கள் யாராவது பின்னூட்டம் போல நீ செம்பு குடம் பேணி என்று சொல்லி நான் ஏற்கனவே நான் இதுக்கு விளக்கங்கள்லாம் சொல்லி நான் களைச்சி போயிட்டு வந்ததெல்லாம் நான் கண்டுகொள்வதெல்லாம் நான் கொமெண்டை ரிமூவ் பண்ணிட்டு போவேன். அது மட்டும் இல்லாமல் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் அரசியல் பணியில தான் சிறப்பாக பயணிக்கிறதுக்காக மக்களோடு சேர்ந்து பயணிக்கிறார். அது மட்டும் இல்லாமல் நான் நல்லவனா கெட்டவனா எப்படிப்பட்டவன் என்பதை வந்து மக் தனக்கு வாக்களித்த மக்கள் தீர்மானிக்கட்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஒரு சிலர் தங்களுடைய உழைப்புக்காக உள்ளூரில் வெளிநாடுகளில் இருக்கின்றவர்கள் இதுவரை உழைத்தவர்கள் யார் யார் உழைத்திருப்பார்கள் அப்படின்ற விஷயங்கள் டாக்டர் அர்ச்சுனாவோடு பயணித்தவர்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். டாக்டர் அர்ச்சுனாவுடைய பேரை பயன்படுத்தி யார் யார் எவ்வளோ காசு உழைத்தார்கள், எவ்வளோ காசு டாக்டர் அர்ச்சுனாவுக்கு போச்சா இல்லையா, இதுக்கு பின்னாடி என்ன நடந்தது, இது சம்பந்தமாக தாங்கள் எல்லாரும் உழைத்து விட்டு டாக்டர் அர்ச்சுனா மீது எப்படி வீண்பலி சுமத்தினோம், இந்த டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் மீது சுமத்தப்பட்ட வீண்பலிக்கு யார் பதில் சொல்வார்? எல்லாத்துக்கும் காலம் கட்டாயம் பதில் சொல்லும், காத்திருப்போம். ஆனால் இன்னமும் ஒரு விஷயம் நான் சொல்றேன், டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இதுவரையும் வழிதாமறை போகமாட்டார், இனியும் போகமாட்டார் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு தனிப்பட்ட ரீதியில் இருக்கிறது. நீங்கள் யாராவது அவரை நம்புவர்களாக இருந்தால் எனக்கு கீழே நான் டாக்டர் அர்ச்சுனாவை நான் நூறு வீதம் நம்புகிறேன் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. டாக்டர் அர்ச்சுனாவை பிடிக்காதவர்கள் தயவு செய்து ஒரு ஒரு முறை அவரை நேரில் சந்திங்க. நிறைய பேர் வந்து இதில் முகநூல்களில் வலையொலிகளில் வேலை தளங்களில் எழுதுபவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் அர்ச்சுனாவோட நேராக போவதற்கோ அல்லது இலங்கைக்கு போவதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கும், அல்லது அவருடைய விசா பிரச்சனைகள் இருக்கலாம். வெளிநாடுகளில் இருப்பவர்களுக்கு. தாயகத்தில் இருப்பவர்கள் வந்து நேராக போய் சந்திக்க மாட்டார்கள் என்று சொன்னால் நேர நேர டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சந்திக்கின்ற பொழுது பிள்ளைகள் விட்டவர்கள் வந்து திருப்பி டாக்டர் அர்ச்சுனா சுட்டி காட்டுகின்ற பொழுது அவர்களுக்கு அது மனம் வலிக்கும், அதை தாங்கிக் கொள்ள மாட்டார்கள். அதை விட நாங்கள் டாக்டர் அர்ச்சுனாவை வந்து குறை கூறிவிட்டோம்னு சொன்னால் எங்கள் பிரச்சனை முடிஞ்சது இப்படி நினைப்பார்கள். உங்களுக்கு யாருக்காவது தனிப்பட்ட ரீதியில் பிரச்சனை இருந்தால் நேர டாக்டர் அர்ச்சுனாவோடு தனிப்பட்ட ரீதியில் கால் பண்ணுங்க. வெளிநாடுகளில் இருப்பவர்கள் கால் பண்ணி பேசலாம். அவருடைய தொலைபேசி இலக்கம் எல்லாமே பொதுத்தில் இருக்குது. அல்லது இலங்கையில் இருப்பவர்கள் நேராக போயிட்டு உங்களுடைய பிரச்சனை இலகுவாக தீர்த்துக் கொள்ளலாம். அண்மையில் கூட ஊடக மையத்தில் வந்து ஒருவர் வந்து தன்னுடைய கருத்தை சொல்லியிருந்தார், நான் காத்து வளர்த்தவன் தான் டாக்டர் அர்ச்சுனா அப்படின்னு சொல்லி. நீங்கள் காத்து வளர்த்தவரா இல்லையா அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தெரியாது, ஆனால் நீங்கள் தான் பிரச்சனையை தூண்டினவர் வைத்தியசாலையில் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது. சரி, இது இப்படியே கடந்து போகலாம், பார்க்கலாம். டாக்டர் அர்ச்சுனா பற்றி நிறைய பேர் கருத்து சொல்கிறீங்க. என்னுடைய நான் வந்து ஆதரவாக இருக்கேன், நான் உண்மையாக இருக்கிறேன். டாக்டர் அர்ச்சுனா இந்த அரசியல் பயணத்தில் இருக்கும் வரைக்கும் நாங்கள் அவருக்கு ஆதரவாக இருப்போம் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இன்னமும் உண்மையாக இருக்கிறார், இதுக்குள்ள வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. யாராவது நம்புங்க, நம்பாதவர்கள் நம்பாட்டி போங்க. உங்களால் முடியவில்லை அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொல்வது போல வெக்கமான ரோசம் இருந்தால் அவருடைய பேரை பயன்படுத்தி காசு உழைப்பதை விடுத்துட்டு வேறு வழிகளில் உழையுங்க, வேறு போ வீடியோக்குள்ளே போடுங்க. எதுக்காக டாக்டர் அர்ச்சனாவோட பேரை பயன்படுத்தி அதை அவரை வீடியோ போட்டு அதில் தான் காசு உழைக்கிறதுக்கு முயற்சி பண்ணாமல் வேறு வழிகளில் உழைக்கலாம். தவறாக சொல்லியிருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்க. என்னை பொறுத்தவரையில் நான் சரியாக வழி சரியாக தான் சொல்கிறேன் நினைக்கிறேன். யாருக்காவது தவறாக பட்டா மன்னிச்சு கொள்ளுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்பேன் என்கின்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி.